ட்ரம்ப் அரசில் அமைச்சர், அதாவது அங்கு செக்ரட்டரி ஆகும் பிராமணர் விவேக் ராமசாமி சாதிக்கும் பிராமணர். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். விவேக் ராமசாமின்னு ஒருத்தர் பாலக்காட்டு தமிழ் ஐயர். அவர் அப்பா அம்மா யூஎஸ் போனாங்க. அவர் அங்கேயே பிறந்து நன்றாக தமிழ் பேசக்கூடிய ஐயர். அவர் வெஜிடேரியன் தான். ஐயர் பொண்ணை தான் கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறார். அமெரிக்காவின் ஒஹாயோ மாநிலத்தில் இருக்கிறார். எம்பிஏ படித்துவிட்டு பெரிய தொழிலதிபராக இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசு கட்சியில் போட்டி போட்டார். அங்கே பிரைமரிஸ்னு பேர் ஃபஸ்ட்டு. அந்த கட்சியை சார்ந்தவங்க யார் வேணாலும் எதுக்கு வேணாலும் வேட்பாளராக நிற்கலாம். அதில் நம்பர் ஒன்னில் வர்றவங்க தான் அடுத்து செகண்டரி, அதாவது ரெகுலர் எலெக்ஷன், மற்ற கட்சி கூட நடக்கிற எலெக்ஷனில் கலந்துக்க முடியும். அந்த பிரைமரியில் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட தோத்துட்டார். அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் தீவிர ஆதரவாளராக இருந்தார். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக இருந்த அதே கட்சியை சார்ந்த நிக்கி இவங்களெல்லாம் கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் கமலா ஹாரிஸை மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். பல ஹிந்து வாக்குகள் வர்றதுக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார். அவர் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அமெரிக்காவில் ஜனாதிபதி கருத்து மிக முக்கிய பதவி எதிர்பார்த்தார். பட் முப்பத்தஞ்சு வயசு தான் அவருக்கு. அதை எப்படி கொடுப்பாங்க? அவருக்கு இப்போ நிறைய ஆப்ஷன் இருக்கு. என்ன ஆப்ஷன் அவருக்கே புரியல. செனட்ராலாம் ஒஹாயோ மாநிலத்தில் அங்கே ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கவர்னர் பதவி மாறும். அந்த கவர்னர் பதவிக்கு அவர் போட்டி போடலாம். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு ட்ரம்ப்லேயே அங்கே கவர்னர் பதவி காலி ஒன்று செலக்ட் பண்ணிட்டாங்க அடுத்த கவர்னருக்கு. இல்லை அமெரிக்காவில் ட்ரம்ப் அமைச்சர் வேலை எந்த பதவி வேணாலும் வாங்கிக்கலாம். நிறைய முக்கியமான பதவி இருக்குது. இராணுவம், காமர்ஸ் எத்தனையோ இருக்குது. அவர் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் தான் இப்போ அவர் கிடைக்கல. ஆனால் எந்த பதவி வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா ட்ரம்ப்பே அவரை he is த ஹெல்லுன்னாரு, நரகத்தை போன்றவர்னு. அந்தளவுக்கு தீவிரமாக பிரச்சாரம் செய்து அமெரிக்க இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு வாய்ந்தவராக இருக்கார். இவருக்கு அமெரிக்க ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. ஏன்னா மிக தீவிரமாக டெமோக்ராட்டிக் பார்ட்டி கொள்கைகள்லாம் எதிர்த்தார். இவருடைய விஷயத்தால் தான் எலான் மஸ்கே ட்ரம்ப் சப்போர்ட்டராக வந்ததாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு ஐயர் தமிழகத்தில் அரசியலில் வேல்யூ இருக்கோ இல்லையோ, அமெரிக்காவில் அவ்வளோ தூரம் போகிறாரு. ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு ஞாபகம் வருது. இங்கே திராவிட மாடல்ன்றாங்க, அதுக்கெல்லாம் காரணம் ராமசாமி நாயக்கர். அவர் மட்டும் இல்லைன்னா எல்லாம் நடக்குமா? நன்றி.